வாழியவே.
அலுவலர் பேரவை வாழியவே.
ஆசிரியர் பேரவை வாழியவே.
ஆசிரியர் பேரவை வாழியவே.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
அலுவலர் ஒற்றுமை ஜிந்தாபாத்.
அலுவலர் ஒற்றுமை ஜிந்தாபாத்.
ஆசிரியர் ஒற்றுமை ஜிந்தாபாத்.
ஆசிரியர் ஒற்றுமை ஜிந்தாபாத்.
குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
ஊதியத்தை குறைக்காதே.
ஊதியத்தை குறைக்காதே.
நிறுத்துக, நிறுத்துக.
நிறுத்துக, நிறுத்துக.
சம்பள குறைப்பை நிறுத்துக.
சம்பள குறைப்பை நிறுத்துக.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊதிய குறைப்பை கண்டிக்கின்றோம்.
ஊதிய குறைப்பை கண்டிக்கின்றோம்.
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஊழியர்களை வஞ்சிக்காதே.
ஊழியர்களை வஞ்சிக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சம்பள குறைப்பை திரும்ப பெறு.
சம்பள குறைப்பை திரும்ப பெறு.
இந்த சம்பள குறைப்பு எங்களுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிக்கும். ஒவ்வொருத்தரும் பல காலகட்டத்தில் கடன் வாங்கி தன்னுடைய குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் சம்பளம் குறைப்பு என்பது அலுவலர்கள் மத்தியில் பெரிய ஒரு மனவேதனையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு வந்து யாரை காரணன்றதை எங்களால் சொல்ல முடியல. உயர்கல்வித்துறையா இல்லை நிதித்துறை இதாக தெரிய மாட்டேங்குது. ஆனால் நிதித்துறையிலேருந்து தான் இதனுடைய ப்ரொப்போசலை வந்து எங்கள் ஆட்சி மன்ற குழுவுக்கு கொண்டு வராங்க. இதை வந்து நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம். இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஸ்டாஃபுங்களை எந்த விதமான சம்பள குறைப்பும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம். அதை பற்றி நாங்கள் எந்த விதமான நிர்வாகத்தில் நாங்கள் எந்த ஒரு தகு தடுங்களுக்கும் வரல. பட் இருக்கிற ஸ்டாஃபுங்களுக்கு, ஏற்கனவே சம்பளம் பெறுகின்ற ஸ்டாஃபுங்களுக்கு சம்பள குறைப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடு. அதனால தான் நாங்கள் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். இது வந்து இன்றைக்கெல்லாம் பண்ணலை, முறையாக அனைத்து ஃபைனான்ஸ் கமிட்டிலையும் சரி எங்களுடைய சிண்டிகேட்லேயும் சரி ஒப்புதலை பெறப்பட்டு தான் எங்களுக்கு சம்பளம்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. ஏழாவது ஊதிய குழுவின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ஊதிய குழுவினுடைய அனைத்து அரசு அலுவலர்களும் ஒப்புதலை பெறப்பட்டு தான் இந்த ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டு எங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த திடீர்னு ஒரு சிண்டிகேட்டில் வச்சு ரிசால்வ் பால் பாஸ் பண்ணி உங்களாம் நீ சம்பளம் கம்மி அப்படின்ற பிறகு ஒரு தனியார் நிறுவனத்தில் பண்ணுற மாதிரி ஒரு அரசாங்க ஊழியர்களை பண்ணுவது என்பது பழிவாங்க ஒரு நடவடிக்கையாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
இங்கே பணியாற்ற எல்லா ஊழியர்களுக்கும் இந்த சம்பள குறைப்பு இருக்கு. ஆசிரியர் உட்பட.
எல்லாம் ஆமாம், கடைநிலை ஊழியர் முதல் மேல்மட்டத்தில் இருக்கிற ஊழியர் அலுவலர்கள் வரைக்கும் இந்த சம்பள குறைப்பு நடவடிக்கை கையில் எடுத்திருக்காங்க. இதை எக்காரணத்து கொண்டு எங்களால் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா இது நாற்பது ஆண்டுகாலமாக நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம், முறையாக தான் வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ திடீர்னு உங்கள் சம்பளம் உயர் அதிகமாக இருக்குது, உங்களை கம்மி பண்ணுறன்றது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. பல நீதிமன்ற வழக்குகளை தெளிவாக சொல்லியிருக்காங்க.
எந்த ஒரு அரசாங்க ஊழியர் தன்னுடைய சம்பளத்தை குறைப்பதற்கு நிர்வாகத்துக்கு அதிகாரம் கிடையாது. கொடுத்துட்ட பிறகு அதை இவங்க கையில் எடுக்கிறாங்க. ஏன் இது எடுக்கிறாங்கன்றது எங்களுக்கு விளங்கலை. செலவினங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுக்கு அலுவலருடைய சம்பளத்தை தான் செலவினமாக கண்ட்ரோல் பண்ணுறதா? மற்ற செலவினங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க, நாங்கள் அது ஒத்துழைப்பு கொடுக்குறோம், அதில் நாங்கள் எந்த விதமான டீவியேஷனுக்கும் வரல. ஆனால் எங்களுடைய சம்பளத்தை குறைப்பதற்கு எந்த வித முகாந்தாரமும் இல்லை. நீதிமன்றத்தை அணுகும் பொழுது நீதிமன்றம் தெளிவாக சொல்கிறாங்க, உங்களுடைய சம்பளத்தை குறைக்கிறதுக்கு எந்த விதமான மூ இதுவும் கிடையாது. ஏன்னா கொடுத்த சம்பளத்தை குறைப்பது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஒரு மக்களை பயமுறுத்துகிற ஒரு செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். தயவு கூர்ந்து இந்த அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த அஜெண்டாவை சிண்டிகேட்டில் போகாத அளவுக்கு அதை நிப்பாட்டி என்னன்றது பேச்சுவார்த்தையின் மூலமாக அதை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். Thank you. இந்த சம்பள குறைப்பு எங்களுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிக்கும். ஒவ்வொருத்தரும் பல காலகட்டத்தில் கடன் வாங்கி தன்னுடைய குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் சம்பளம் குறைப்பு என்பது அலுவலர்கள் மத்தியில் பெரிய ஒரு மனவேதனையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு வந்து யாரை காரணன்றதை எங்களால் சொல்ல முடியல. உயர்கல்வித்துறையா இல்லை நிதித்துறை இதாக தெரிய மாட்டேங்குது. ஆனால் நிதித்துறையிலேருந்து தான் இதனுடைய ப்ரொப்போசலை வந்து எங்கள் ஆட்சி மன்ற குழுவுக்கு கொண்டு வராங்க. இதை வந்து நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம். இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஸ்டாஃபுங்களை எந்த விதமான சம்பள குறைப்பும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம். அதை பற்றி நாங்கள் எந்த விதமான நிர்வாகத்தில் நாங்கள் எந்த ஒரு தகு தடுங்களுக்கும் வரல. பட் இருக்கிற ஸ்டாஃபுங்களுக்கு, ஏற்கனவே சம்பளம் பெறுகின்ற ஸ்டாஃபுங்களுக்கு சம்பள குறைப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடு. அதனால தான் நாங்கள் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். இது வந்து இன்னைக்கெல்லாம் பண்ணலை, முறையாக அனைத்து ஃபைனான்ஸ் கமிட்டிலையும் சரி எங்களுடைய சிண்டிகேட்லேயும் சரி ஒப்புதலை பெறப்பட்டு தான் எங்களுக்கு சம்பளம்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. ஏழாவது ஊதிய குழுவின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ஊதிய குழுவினுடைய அனைத்து அரசு அலுவலர்களும் ஒப்புதலை பெறப்பட்டு தான் இந்த ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டு எங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த திடீர்னு ஒரு சிண்டிகேட்டில் வச்சு ரிசால்வ் பால் பாஸ் பண்ணி உங்களாம் நீ சம்பளம் கம்மி அப்படின்ற பிறகு ஒரு தனியார் நிறுவனத்தில் பண்ணுற மாதிரி ஒரு அரசாங்க ஊழியர்களை பண்ணுவது என்பது பழிவாங்க ஒரு நடவடிக்கையாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
இங்கே பணியாற்ற எல்லா ஊழியர்களுக்கும் இந்த சம்பள குறைப்பு இருக்கு. ஆசிரியர்கள்.
எல்லாம் ஆமாம், கடைநிலை ஊழியர் முதல் மேல்மட்டத்தில் இருக்கிற ஊழியர் அலுவலர் வரைக்கும் இந்த சம்பள குறைப்பு நடவடிக்கை கையில் எடுத்திருக்காங்க. இதை எக்காரணத்து கொண்டு எங்களால் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா இது நாற்பது ஆண்டுகாலமாக நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம், முறையாக தான் வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ திடீர்னு உங்கள் சம்பளம் உயர் அதிகமாக இருக்குது, உங்களை கம்மி பண்ணுறன்றது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. பல நீதிமன்ற வழக்குகளை தெளிவாக சொல்லியிருக்காங்க.
எந்த ஒரு அரசாங்க ஊழியர் தன்னுடைய சம்பளத்தை குறைப்பதற்கு நிர்வாகத்துக்கு அதிகாரம் கிடையாது. கொடுத்துட்ட பிறகு அதை இவங்க கையில் எடுக்கிறாங்க. ஏன் இது எடுக்கிறாங்கன்றது எங்களுக்கு விளங்கலை. செலவினங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுக்கு அலுவலருடைய சம்பளத்தை தான் செலவினமாக கண்ட்ரோல் பண்ணுறதா? மற்ற செலவினங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க, நாங்கள் அது ஒத்துழைப்பு கொடுக்குறோம், அதில் நாங்கள் எந்த விதமான டீவியேஷனுக்கும் வரல. ஆனால் எங்களுடைய சம்பளத்தை குறைப்பதற்கு எந்த வித முகாந்தாரமும் இல்லை. நீதிமன்றத்தை அணுகும் பொழுது நீதிமன்றம் தெளிவாக சொல்கிறாங்க, உங்களுடைய சம்பளத்தை குறைக்கிறதுக்கு எந்த விதமான மூ இதுவும் கிடையாது. ஏன்னா கொடுத்த சம்பளத்தை குறைப்பது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஒரு மக்களை பயமுறுத்துகிற ஒரு செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். தயவு கூர்ந்து இந்த அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த அஜெண்டாவை சிண்டிகேட்டில் போகாத அளவுக்கு அதை நிப்பாட்டி என்னன்றது பேச்சுவார்த்தையின் மூலமாக அதை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
குழு தலைவர் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற சங்க நிர்வாகிகளே, மைக் இல்லை, மற்றும் சங்க நிர்வாகிகளே, இங்கு திரளாக வந்திருக்கின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வஞ்சிக்காதே, குறைக்காதே, குறைக்காதே, ஊதியத்தை குறைக்காதே, காட்டாதே, காட்டாதே,
ஊழியர்களை வஞ்சிக்காதே, குறைக்காதே, குறைக்காதே, ஊதியத்தை குறைக்காதே, காட்டாதே, காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, சம்பள குறைப்பை திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு, சம்பள குறைப்பை திரும்ப பெறு.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், அலுவலர் பேரவை ஜிந்தாபாத், ஆசிரியர் பேரவை ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், அலுவலர் பேரவை ஜிந்தாபாத், ஆசிரியர் பேரவை ஜிந்தாபாத்.